நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, புதுமனை புகுவிழா ரகசியங்கள் அல்லது புதுமனை புகுவிழா செய்வோர் கவனத்திற்கு. இதுதான் இன்றைய தலைப்பு. வாழ்க்கையின் பெரும் லட்சியங்களில் ஒன்று வீடு கட்டுவது அல்லது வாங்குவது. கட்டினாலும் வாங்கினாலும் முதன் முதலில் செய்யப்படும் தெய்வ வழிபாடு கிரகப்பிரவேச ஹோமம். புதுமனை புகுவிழா என்றும் கிரகப்பிரவேசம் என்றும் அழைக்கப்படுகிற புது வீடு பால் காய்ச்சும் விழா. இதை வழிபாட்டின் உச்சமான ஹோமத்துடன் செய்வதின் நோக்கமே வீட்டிற்குள் தெய்வ சக்தியை நிலைநிறுத்துவதும் துர்சக்திகளை விரட்டி அடிப்பதும் தான். தெய்வ சக்தி வீட்டிற்குள் நிலை பெற்றிருந்தால்தான் வீட்டில் செல்வம் தங்கும், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நெருக்கம், அன்பு அதிகமாகும், நோய் நொடிகள் இல்லாமல் தொட்டது துலங்க வாழலாம். அதற்காகவே ஹோமங்கள் செய்யப்படுகிறது. கிரகப்பிரவேசம் என்று பொதுவாக சொன்னாலும் மூன்று வகையான புதுமனை புகு விழாக்களை செய்கிறோம். அதன் அடிப்படையில் மூன்று வகையான வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. அதுதான் இன்றைய பேசுபொருள். ஒன்று, பரம்பரை சொத்தோ அல்லது கிரயத்திற்கு வாங்கிய புது இடமோ, அந்த இடத்தில் புதிதாக மனை முகூர்த்தம் செய்து புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வது. இவ்வாறான புதுமனைக்கு கணபதி ஹோமம் மட்டும் செய்யாமல் கட்டாயமாக இரவில் வாஸ்து சாந்தி பூஜை செய்ய வேண்டும். காலை கணபதி ஹோமத்தோடு நவக்கிரக பூஜை, லட்சுமி ஹோமம் என அனைத்தையும் செய்து முடிக்க வேண்டும். வெறுமனே கணபதி ஹோமம் மட்டும் செய்வதை பார்த்திருக்கிறேன். அதுவும் 108 நாமாவளிகளை சொல்வது மட்டுமே கணபதி ஹோமம் என சிலர் செய்கிறார்கள். இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து புது வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்வது. புது வீடு வாங்குவது என்றால் புது பிளாட்டாகவும் இருக்கலாம், அல்லது ஏற்கனவே ஒருவர் குடியிருந்த வீடாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு வாடகை வீட்டிலிருந்து இன்னொரு வாடகை வீட்டிற்கு குடிபோவதாக கூட எடுத்துக்கொள்ளலாம். என்றாலும் புது வீடு வாங்குவதாக வைத்துக் கொண்டால் வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமம், லட்சுமி குபேர பூஜை இம்மூன்றையும் தவறாமல் செய்ய வேண்டும். வாடகை வீட்டிலிருந்து வாடகை வீட்டிற்கு போவதாக இருந்தால் கணபதி ஹோமம் மட்டும் செய்தால் போதுமானது. மூன்றாவதாக, குடியிருக்கும் வீடு சிதலமடைந்து புதுப்பித்து கட்டியிருந்தாலோ, வெள்ளம், நெருப்பு, இயற்கை பேரிடர்களுக்கு பிறகு அதை சீரமைத்து கட்டியிருந்தாலோ, அல்லது வருடா வருடம் புதுமனை புகுவிழா நாளை மையமாக வைத்து ஹோமங்கள் செய்வதாக இருந்தாலோ வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமத்துடன் நவக்கிரக சாந்தியும் செய்துவிட வேண்டும். இதை சம்பந்தப்பட்ட சிவாச்சாரியார்களிடம் கலந்து பேசி உறுதி செய்து கொள்ள வேண்டும். திருமணம், வீடு கிரகப்பிரவேசம் போன்ற காரியங்களுக்கு சிவாச்சாரியார்களை அழைக்கும் பொழுது வயது, அனுபவம் இரண்டையும் அவசியம் கருத்தில் கொள்ள வேண்டும். திருமணமாகாத குருமார்களை அழைத்து திருமணச் சடங்குகள், கிரகப்பிரவேச ஹோமங்கள் செய்யக்கூடாது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அஷ்டமி, நவமி, கரிநாள், சந்திராஷ்டம நாள் தவிர்த்து மற்ற நாட்கள் சுபம். முகூர்த்தங்கள் தொடர்பாக ஏற்கனவே ஒரு பதிவு செய்திருப்பதால் அதை மீண்டும் இங்கே சொல்ல வேண்டாம் என தவிர்த்திருக்கிறேன். பெண்கள் வீட்டில் விளக்காகி இருந்தால் 4 நாள் முடிந்திருக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.